சரி, பீர் இருக்குதா இல்லையா?
ஆ, இருக்கு இருக்கு.
ஜிபே இருக்குல்ல?
ஆ,
ஜிபே. ஏய், எனக்கு பீர் வாங்கடா.
இரநூத்தி முப்பது.
அண்ணா எவ்வளோ? இரநூத்தி முப்பது.
இரநூத்தி முப்பது. ஏ, இரநூத்தி ஐம்பது சொன்னேன் ஜிக்கா.
அது மட்டும் ஒன்று பண்ணிவிடு.
ஆ, கூலிங்லாம் இருக்குது.
கூலிங்க ஒரு
கூலிங்காக இருக்குதாண்ணா?
ம், இப்போ தான் போட்டுச்சு. ரெண்டு இருக்கும் பாரு.
ஆ கற்று கற்றே எண்றேன்.
பத்து ரூபா சொல்கிறடா உண்டா?
பத்து ரூபா கூட சொல்லிக்கலான்னு வர்றா. ஏன்டா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா அனுப்புற?
இரநூத்தி முப்பது ரூபா அனுப்புங்க.
ஏய், இரநூத்தி முப்பது ரூபாடா.
ஏய் புண்டா, நீ மட்டும் குடிப்பான், அவன் குடிக்க மாட்டான். கட்டிங்க மாடா புண்டா. பத்து ரூபா ரூபா
ஃபோன்பேவில் இருநூற்றி தொண்ணூறு ரூபாய் பெறப்பட்டது.
ம்,
கையில் காசு தரான் இரநூத்தி தொண்ணூறு, அப்புறம் நாற்பது தரான். ஏன் சரியாக தான் போச்சு கணக்கு?
கட்டிங்க ஒன்று.
தப்பா போச்சா இல்லை?
கட்டிருக்குமா?
ஆ, இது இது எழுதிதானா?
ஆ, அது அவங்க வச்சுக்க.
அந்த கிளாஸ் முடிஞ்சிருச்சு, அதை எடுக்க போனீங்களா? கிளாஸ் எடுத்து முடிஞ்சு நான் வச்சிருக்கேன்.
ஆ சரி சார், சார் தெரியாமல் இருக்குது.
சரி, அதனால என்ன?
வேற இல்லை? அந்த இரநூத்தி இருபது ரூபா பீரில்
இங்கேயே குடிச்சு புண்டா.
பழத்தில் குடிக்கலாம்.
சைடி சவுண்டு இங்கேயே குடிச்சிக்கிறா நீ இதெல்லாம்.
கள்ளப்பொரி வாங்கிக்கலாம்டா.
பாருங்க, இருக்கு பின்னாடி.
கள்ளப்பொரி தானே. சரி, இருபது ரூபா காசு கொடு.
ஏ, ஏன்டா இது காசு? நான் எடுக்குது காசே தெரியல.
ஏன் இப்படி பண்ணுற?
நிஜமா இருந்தான்.
பொய்யா தான் குடிப்பாரு இவரு.
இப்போ தாண்டா பையா,
வா,
ஐயா பாட்டில் விடுங்க ஐயா.
இப்போ தாண்டா பையா வரேன் நான்.
என்ன வாங்கலாம் கட்டிங்க தானே. ஏன் இங்கே அடிச்சிடா?
எதுனாலும் பண்ணிக்கலாம்.
தண்ணி உனக்கு
சரி, எவ்வளோ எவ்வளோ அனுப்பிட்டீங்க?
இரநூத்தி தொண்ணூறுரூவா.
இரநூத்தி தொண்ணூறு கையில் காசு கொடுங்க.
கையில் நாற்பது ரூபா கொடுத்தது.
நைட்டு வந்து ஆளை காணோம்.
ம், எத்தனை மணிக்கு
நைட்டு
டம்ளர் இருக்கணும்,
வந்தேன்?
ஒரு மூணு மணி இருக்கும்.
டம்ளர் ரெண்டு இருக்கணும்.
விடியற்காலை மூணு மணிக்கா? அஞ்சு மணிக்கு தான், அஞ்சு மணிக்கு தான் கடை திறப்பாங்க.
ஸ்கூட்டி தான் ஒன்று நின்றுருந்துச்சு.
நாலு பேர் கொண்டோம். மீதி அக்கௌண்ட் மாற்றி.
சரிட்டா?